தம்பிகள்
தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு அருகாமையில் வருமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தோட்டாக்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழக்கரும்பு ஸ்ரீ வேமனோட ஐயனார் துணையோடு எக்ஸ் ஆர்மி ஐயா வேம்பு காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மாவீரன் அன்புத்தம்பி வாசு நினைவாக டிஃபெண்டர் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களோட அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் அம்பலம் அவர்களுக்கும் சரண்ராஜ் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அவருடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மாறன் அம்பலம் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மணிமுத்து அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் விட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி எசைய
தென்றலும் புயலும் வீரியத்தை
பெரிய ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறவனை பின்தொடர விதைத்த நடு கல்லவன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி. எங்களோட அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சரண்ராஜ் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மாறன் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மணிமுத்து அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அருணகிரி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். காலை களமமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு உரித்தாக்கிக் கொள்கின்றோம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள். Last for ten minutes.
Maran அம்பலம் அவர்கள் இருந்தால் வந்து மாறன் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை வல்லநாடு காடை கருப்பு துணையோடு நாட்டரசங்கோட்டை கண்ணப்பன் அவரது ஆதிரா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்கள் இணைந்து எஸ் ஆர் பட்டண வி கே கே நண்பர்கள்
தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக நாட்டரசங்கோட்டை வல்லநாடு காடை கருப்பு துணையோடு நாட்டரசங்கோட்டை கண்ணப்பன் அவரது அதிர காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டனூர் இளைஞர்கள் இணைந்து எஸ் ஆர் பட்டண வி கே கே நண்பர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்துகின்ற வாடிவாசல் விரைந்து வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து மைக்செட்காரர்களே, சவுண்ட் ஏத்துங்க, சவுண்ட் இல்லனே, சவுண்ட் ஏத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா காளையா காட்டுடல் மேனியா எந்திரிச்சிருந்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
இதற்கு அடுத்தபடியாக நாட்டரசன் கோட்டை வல்லநாடு காளை கருப்பு துணையோடு நாட்டரசன் கோட்டை கண்ணப்பன் அவரது அதிரா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்கள் இணைந்து எஸ் ஆர் பட்டண வி கே கே நண்பர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் அருகாமல் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா. ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆண்டு ஓய்ந்து நின்றால்
வீரத்தை மாதட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட அஞ்சு விரட்டா
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கௌரிப்பட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளையா
துடி துடிக்கின்ற வீரர்களா?
எங்களது அழைப்புதலேற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கருப்பு கூட்டம் முப்புசாமி கோனார் மாட்டின் உரிமையாளர் கவி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா என்ற வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே
களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கௌரிப்பட்டி ராஜாராம் பாண்டித்தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். கௌரிப்பட்டி ராஜாராம் பாண்டித்தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். குமரேசன் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
குமரேசன் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
முருகேசன் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். கண்ணப்பன் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முனீஸ் அவர் எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சிறந்த காளை, எண்ணற்ற காளைகளை சிறப்பான முறையிலே பயிற்சி அளித்து வளர்த்து வந்து கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி அன்புக்குரிய அண்ணன் முனீஸ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரர் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்கள் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அது ஒன்பது வீரர்களா?
காளையா? காட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
ஆறு பெண்களா குரோடு எல்லாம் எல்லாரும் ஜோரா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஒரு காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
லாஸ்ட் பார்ட் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, காத்துள்ள மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் ஸ்ரீ வேம்பார் ஐயனார் துணையோடு எக்ஸ் ஆர்மி கருமல் ஐயா அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் பிடித்தே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்,
லாஸ்ட் பார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு ஏழையா, காத்துள்ள மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் ஸ்ரீ வேம்பார் ஐயனார் துணையோடு எக்ஸ் ஆர்மி ஐயா அவரது வேம்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.